மக்கள் தலைவர் G.K. Moopanar. சமகால மக்களால் வாழும் காமராஜர் என அழைக்கப்பட்டவர் ஐயா ஜி. கருப்பையா moopanar. பின்னாளில் G.K. Moopanar என்றும் GKM என்றும் அன்புடன் அழைக்கப்பட்டவர். 1931ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19 தஞ்சை மாவட்டத்தின் புகழ்பெற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்தார். காங்கிரஸ் கட்சியின் தீவிர ஆதரவாளராக தொண்டராகவே தனது பொது வாழ்க்கையை தொடங்கினார். எப்போதுமே சாதாரண வேட்டி, அரைக்கை சட்டை, ரப்பர் செருப்பு என்ற காட்சிக்கு எளியவராகவே இருந்தார். எத்தனை வருஷம் கழித்து ஒரு தொண்டரை பார்த்தாலும் அவருடைய பெயர் சொல்லி கூப்பிடும்போது நெகிழ்ந்து போகாத தொண்டரில்லை. பொது வாழ்க்கையில் கும்பகோணம் சாரணர் படையின் தலைவராக இருந்தார். 1956இலிருந்து 1972 வரை தேசிய அளவிலும் ஐநா சபை அளவிலும் பாராட்டும் புகழும் பெற்ற சந்திரசேகரபுரம் கூட்டுறவு பண்டகசாலைக்கு ஐயா G.K. Moopanar தான் தலைவராவார். 1980இலிருந்து வாழ்நாள் வரை திருவையாறு தியாக பிரம்ம சபையின் தலைவர். இசையும் தமிழும் இவர் வாழ்க்கையோடு பயணம் செய்தன. இசைக்கலைஞர்களுடனும் தமிழ் எழுத்தாளர்களுடனும் நல்லுறவை கொண்டிருந்த அற்புதமான அரசியல்வாதி. 1965 முதல் 1975 தஞ்சை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தார். 1976இலிருந்து 80 வரை tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக உயர்ந்தார். இந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜரின் செல்ல பிள்ளையாகவும் நம்பிக்கைக்கு உரியவராகவும் இருந்த காலம் மிக முக்கியமானது. 1980 முதல் 1988 அகில இந்திய காங்கிரசின் பொதுச் செயலாளராக இருந்தார். பிரதம மந்திரி இந்திரா காந்தியின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர். எல்லா மாநில காங்கிரஸ் கமிட்டியிலும் எழும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் திறமை கொண்டவராக இருந்தார். மீண்டும் 1988 முதல் 1989 தமிழக காங்கிரஸ் தலைவர் பொறுப்பு. 1989 1990 tamilnadu சட்டமன்ற கட்சித் தலைவர் பதவி. 1977இலிருந்து 1995 வரை பாராளுமன்ற ராஜ்யசபை உறுப்பினராக இருந்தார். இந்த காலகட்டத்தில் பிரதமர் இந்திரா காந்தியின் படுகொலைக்கு பிறகு ராஜீவ்காந்தியை பிரதமராகவும், அதேபோல் ராஜீவ்காந்தி படுகொலையின் போது அவரது தீரமிக்க செயல்பாடும் அடுத்த பிரதமராக திரு நரசிம்மராவை உருவாக்கியதில் இவரது பங்கு மகத்தானது. தனது தலைவரைப் போலவே தானும் 2 பிரதமர்களை உருவாக்கிய கிங் மேக்கர் என இந்திய அரசியலில் வலம் வந்த தலைவர். 1996 அகில இந்திய தலைமையுடனான கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை ஆரம்பித்தார்.
தமிழக இந்திய அரசியலில் தமிழ் மாநில காங்கிரஸ் மிக முக்கியமான மாற்று அரசியல் இயக்கம் என்பதை உருவாக்கினார். இந்த காலகட்டத்தில் மத்திய அமைச்சர் மற்றும் பிரதமர் பதவி தேடி வந்த போதும் அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்து வித்தியாசமான அரசியல் தலைவர் பெருந்தலைவர் காமராஜரைப் போலவே இவரும் செயல்பட்டார். கட்சியில் இளைஞர்களை அடையாளம் கண்டு பொறுப்புகளை நம்பி கொடுத்தார். எளிதில் அணுக முடிந்த தலைவர். வாழ்நாள் வரை தமிழக கிரிக்கெட் அசோசியேஷன் கழக உறுப்பினராக இருந்தவர். மேலும் கால்பந்து, பேட்மிண்டன், சைக்கிள் மற்றும் குதிரை சவாரியில் ஈடுபாடு கொண்டவர். அதனால் தானோ என்னவோ தமாகாவுக்கு சைக்கிள் சின்னம் அமைந்தது போலும். ஆங்கிலத்தில் சரளமாக பேசவும் படிக்கவும் எழுதவும் கூடிய தீவிர படிப்பாளியாகவும் இருந்தவர். வெளிநாட்டு பயணம் போகாத ஒரே தலைவர். இந்திய அரசியலில் மூப்பனாருக்கென்று தனி இடமுண்டு இன்று வரை. தனக்கு பின் தலைவர் யார் என்பதை சொல்லாமலேயே ஆகஸ்ட் 30, 2001 மறைந்த மக்கள் தலைவர் ஐயா GK மூப்பனாருடைய வளமான தமிழகம் வலிமையான பாரதம் எனும் லட்சிய முழக்கத்தையே நெஞ்சிலேந்தி நமது தமாக இன்றும் வலம் வருகிறது. பலம் சேர்ப்போம், தமிழ்நிலம் காப்போம்.